ஹாய் ஹைஸ் வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா யோகி பாபு நடித்துள்ள சட்னி சாம்பார் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். யோகி பாபு, கயல் சந்திரன், வாணி போஜன், மைனா நந்தினி, நிழல் ரவி உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்த படம் தான் வந்து இந்த சட்னி சாம்பார். இது வந்து வெப்சீரிஸை வந்து ஆறு எபிசோடை வந்து எடுத்துருக்காங்க. இது வந்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் வந்து இது விட்டுருக்காங்க. நேற்று ராயன் படம் ரிலீஸ் அப்போது வந்து அப்படியே தேட்டரில் வந்து அப்படி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆறு எபிசோடாக வந்து இவங்க வந்து ஹாட்ஸ்டாரில் விட்டுருக்காங்க போட்டியாக. ஓகே, காமெடி கலந்த சென்டிமெண்ட் ட்ராமாவாக இருந்த வெப்சீரிஸு எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம செல்லு புதுசுனா மறக்காம நம்ம செல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரிக்குள்ளே போகலாம். பிரபல தயாரிப்பு நிறுவனமான வேல்ஸ் ஃபிலிம் நிறுவனம் இந்த வெப்சீரிஸ் வந்து தயாரிச்சிருக்குது. வேல்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் முதல் வெப்சீரிஸ் தான் இந்த படம். இந்த வெப்சீரிஸுக்கு பிரசன்னா குமாரை வந்து ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. சூப்பர் சிங்கர் போட்டியில் வந்து வெற்றி முதலிடத்தை வெற்றி பெற்றவர் தான் இந்த பிரசன்னா. இவர் வந்து விஜய் ஆண்டனியின் பிச்சைக்காரன் மற்றும் இயக்குனர் சசியின் சிவப்பு மஞ்சள் பச்சை மற்றும் இந்த படத்தில் வந்து பணியாற்றி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அஜய் சோக் வந்து இந்த படத்தில் வந்து இசை அமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஊட்டியில் வந்து உணவு நடத்தி வர்றார் நிழல் ரவி. அவர் குடும்பத்தோடு வந்து வாழ்ந்து சந்தோஷமாக நடத்தி வர்றாரு. இவர் ஹோட்டலில் வந்து இந்த சாம்பார் அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ்ஸு. அந்த சாம்பார் அடிச்சுக்கிற யாருமே முடியாது. இப்போ ஸ்டார்டிங்கிலே வந்து பத்திரிகையாளர்கள் வந்து இந்த சாம்பார் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டே கேட்பாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லுவாங்க. அதை பார்க்கவே நமக்கு வந்து சென்டிமெண்ட் காட்சிகள் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். அப்படின்னு அந்த சாம்பாரில் ஃபேமஸ் கேட்டால் பெரியவர் வந்து ஒன்று பண்ணுவார். ஒரு பத்து நிமிஷம் இங்கே எல்லாத்தையும் வெளியில் போக சொல்லுவார். அவர் பண்ணி அந்த டேஸ்ட் வந்து ரெண்டாவது திருப்பி போயிட்டு அந்த டேஸ்ட்டை பார்த்தா அது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாமே சொல்லுவாங்க. இந்த கட்டத்தில் நெல் ரவிக்கு வந்து ஒரு உடம்புல வந்து ஒரு பிரச்சனையாயிரும். தான் வந்து இறந்துருவேன் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகன் சந்திரன்ட்ட வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு. அதனாலே வந்து சந்திரன் வந்து என்னப்பா சொல்கிறீங்க நீங்கள், அப்போல்லாம் உங்களுக்கு ஆகாதுப்பா அப்படிங்கிறாரு. இல்லைப்பா, நான் ரொம்ப நாள் வாழ மாட்டேன்னு எனக்கு தெரியும், எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஒரே ஒரு ஆசை தான் அப்படி ரொம்ப மனசில் வந்து போட்டு சின்ன வயசுலேருந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறேன் அப்படி. அப்படி என்னப்பா ஆசை அப்படிம்பாரு. இளம் வயதில் நான் ஒரு சின்ன ஒரு பொண்ணோட நான் வந்து பழகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வந்து சென்னையில் இருந்துச்சு. நாங்கள் பொழப்பு தேடி போயில அந்த பொண்ணு கூட பழகி செஞ்சு நான் அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி இது பண்ணிட்டேன். அதனாலே வந்து அந்த பொண்ணு விட்டுட்டு நான் வந்துட்டேன். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை வந்து நீ எப்படியாவது தேடி கண்டுபிடிப்பா. அந்த பொண்ணு வந்து இறந்துருச்சுப்பா, அவங்களுக்கு அவனுக்குன்னு யாருமே கிடையாதுப்பா. கடைசியில் இறுதிச் சடங்கை வந்து அவன் தான்ப்பா பார்க்கணும், அவன் தான் வந்து என்னோட முத பையன் அப்படின்னு சொல்கிறேன். சொன்ன உடனேயுமே இவருக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க, எங்கள் அக்கா பேர் தான் வந்து வச்சேன்னு வச்சு எப்படின்னா நெல்ரையோட பொண்ணு பேர் தான் மைனா, அவங்க அம்மு அப்படின்னு வச்சுருப்பாங்க. மைனா பேர் வந்து அம்முன்னு வச்சுருப்பாங்க. அவங்க தான் வந்து அவங்க பேர் தான் வச்சுருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் இவ்வளோ நாளாக ஆனால் கடைசியில் தான் தெரியும் இது வந்து நிழல் ரவி லவ் பண்ணி கல்யாணம் முடித்த அந்த பொண்ணோட பேர் அப்படின்ட்டு.
சரி வேறு என்ன பண்ணுறது, அப்பா ஆசையை நிறைவேற்றுமே அப்படி சொல்லிட்டு மகனை தே அண்ணனை தேடி போகிறாரு இவர். போனப்போ அங்கே போய் ஊட்டியில் வந்து பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்காரு. வச்ச உடனே தம்பி இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து உன்னை கூப்பிட்றாரு நீ அப்படி சொல்கிறாரு. அதெல்லாம் வர முடியாது பண்ணி யாரும் தெரியாது அப்படிங்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் செஞ்சு இவரை வந்து கடத்திட்டு போயிடறாங்க. யோகி போய் கடத்திட்டு அங்கே போய் போய் இறுதி சடங்கு வந்து பண்ண வச்சிடுறாங்க. பண்ண வச்சோடனே குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரே டவுட்டு, ஒரே பெரிய பிரச்சனை, யார் இது யாருன்னே தெரியாத அந்த பையனை வந்து நீ வந்து கூட்டு வந்திருக்கியே அப்படி சொல்கிறாங்க. இறுதியில் இந்த பிரச்சனை வந்து தீர்ந்ததா என்பதா இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட காமெடின்னு சொல்லப்போனால் சென்டிமெண்ட் காட்சியில் வந்து ரசிகர்கள் வந்து அதிகமாக வந்து ரசிக்க வைக்கிது. காமெடின்னு சொல்லப்போனால் இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் சொல்ல முடியும். பெரும்பாலான காமெடி வந்து மிகவும் வந்து தட்டையாகவும் இல்லை ஒரு கதாபாத்திரத்துக்கு வந்து சரியான ஒரு இதை வந்து கொடுக்காம இந்த படத்தில் வந்து வெப்சீரிஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த வெப்சீரிஸில் வந்து தன்னிடையே இருக்க கதையை வந்து எடுக்க ராதா மோகன் வந்து நினைத்தாரா அல்லவோ பல காட்சியில் கதையில் வந்து தாக்கத்தினை ஏற்படுத்தாது என தெரிந்தே வந்து இந்த படத்தை வந்து தேர் தேர்வு செஞ்சிருக்கிறாரு. குடும்பத்துடன் அமர்ந்து கட்டாயம் ஒரு முறை பார்ப்பதற்கான கண்டென்ட்டாகவும் கொடுக்க வந்து முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இந்த வெப்சீரிஸ்க்கு வந்து பலம் சேர்க்கும் விதமாக இசை வந்து கொடுத்துருக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் கதை முழுக்க முழுக்க ஊட்டியில் நடப்பதாகவும் பிரசன்னா குமார் தனது கேமராவில் ஊட்டியே நமக்கு வந்து சிறப்பாக வந்து ஓசியில் சுற்றி காமிச்சிருக்காரு. மொத்தத்தில் இந்த வெப்சீரிஸ் நகைச்சுவை ரசிகர்களை வந்து பாராட்ட பெறவில்லை என்றாலும் சென்டிமெண்ட் காட்சியில் வந்து பாராட்ட அதிக வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த வெப்சீரிஸோட முழுக்க முழுக்க ஸ்டோரி வந்து பார்த்தோம். இந்த இதை வந்து நீங்கள் உங்களுக்கு வீக்கெண்டில் போகிற வச்சுன்னா பார்த்து ஒரு காமெடி என்ஜாய் பண்ணுற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூவி. இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ்க்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.